Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான I ate unlimited skill fruit season one episode சிக்ஸை தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த எபிசோடில் நிறைய புது கேரக்டர்ஸை காமிப்பாங்க. அண்ட் இந்த எபிசோட்லேருந்து ஸ்டோரி லைனும் டிஃப்ரெண்ட்டாக போக ஆரம்பிக்கும். ஸோ கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது I ate unlimited skill fruit season one episode six. இப்போ பிளாக் ஸ்மித் டிஸ்ட்ரிக்ட்ல தான் காமிக்கிறாங்க. ஒரு பொண்ணு ஃபாஸ்ட்டாக ஓடிட்டு இருக்கா. அவளை சில பேர் தோத்திட்டு போயிட்டு இருக்காங்க. ட்ரேட்ஸ்மேன் டிஸ்ட்ரிக்ட்ல நம்ம ஹீரோ ஹோலி சிஸ்டர் எதிர்த்ததுனால அந்த பிளாக் ஸ்மித் யாருமே உனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்கன்னு சொல்றாங்க. அப்போ எனக்கு ஸ்வாட் கிடைக்காதான் நம்ம ஹீரோ கேட்டா போல்ட் ஒர்க் ஷாப்ல கேளுங்க, அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு சொல்லவும் அங்க இருக்கிறது ஒரு லெஜெண்டரி பிளாக் ஸ்மித்தோ கூட அப்படின்னு சொல்லவும் லெஜெண்டரி பிளாக் ஸ்மித் அப்படின்னா எனக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் எழுதித்தாங்க நம்ம ஹீரோ கேட்கறான். இங்க லீனா அத்தினாக்கு டிராவல் பண்ணி போய்கிட்டு இருக்கா. இந்த டிஸ்ட்ரிக்ட்ல எல்லா பொருளுமே கிடைக்கும் போலயே நம்ம ஹீரோ பார்த்துட்டு போய்கிட்டு இருக்கா. அவ அந்த பொண்ணு ரெண்டு பேர் துரத்திட்டு போயிட்டு இருக்கவும் அவ ஒரு முக்கில் போய் மாட்டிக்கிறா. அந்த பொண்ணு ஒருத்தன் அடிக்க போக டக்கு நம்ம ஹீரோ போய் ப்ரொடெக்ட் பண்ணிட்டு மூணு பேர் சேர்ந்து ஒரு பொண்ணை அட்டாக் பண்றீங்களா நம்ம ஹீரோ கேட்கறான். அவங்க ரொம்ப டேஞ்சரஸ் அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னா நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி அஞ்சு ஸ்வாடை நம்ம ஹீரோ எடுத்து ஸ்வாட் காட் ஹில் ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்லி ஸ்வாடோட ஹில்ட்டை வச்சு அட்டாக் பண்றான். ஒருத்தனை அடிக்கிறத பார்த்து மற்ற ரெண்டு பேரும் அமைதியா அந்த இடத்துல இருந்து போயிருந்தாங்க. எனக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்பவே thanks, என் பேரு மோனிகா அப்படின்னு வா சொல்றா. ஹீரோவா எல்லாமே இன்ட்ரடியூஸ் ஆகுறாங்க. இந்த பொண்ணு கியூட்டா இருக்கா, என் உயிரை காப்பாத்திருக்கீங்க, ஏதாச்சும் பண்ணணும் ஏன் கூட வாங்கன்னு சொன்னா சாரி நான் போல்ட் ஒர்க் ஷாப்புக்கு போகணும்னு நம்ம ஹீரோ சொல்றான். அது என்னோட கடை தான் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்றா. ஓ நீ அங்க வேலை பாக்கியா, சூப்பர், எங்களை கூட்டிட்டு போ நம்ம ஹீரோ சொல்றான். இப்போ கடைக்கு உள்ள போய் அந்த பொண்ணு காமிக்கிறா. பார்த்தா உள்ள வேலையாளுங்க யாருமே இல்ல, இது என்னோட சொந்த கடை, நான் மட்டும் தான் இங்க ஒர்க் பண்ணுவேன் அப்படின்னு வா சொல்றா. அப்ப நீ தான் அந்த லெஜெண்டரி பிளாக் ஸ்மித்தா நம்ம ஹீரோ ஷாக் ஆகுறான். என் ப்ராடக்ட்டை காமிக்கிற பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ரையிங் பேன்ல ஓட்டையை போட்டு வா வச்சிருக்கா. அண்ட் இந்த மேல இருக்கிறத ரிமூவ் பண்ணிட்டா நார்மல் பேனா இது மாறிடும். டிஃப்ரெண்ட் ஷேப்ல பேன் கேக் செஞ்சு சாப்பிடலாம்னு வா காமிச்சா. இதோட பிரைஸ்லாம் எக்ஸ்பென்சிவா இருக்கு, எப்படினாலும் வாய்க்குள்ள போறது, என்ன ஷேப்ல இருந்தா என்ன நம்ம ஹீரோ கேட்கறான். இப்படி திங்க் பண்ண அப்புறம் யார் தான் இந்த பொருளை வாங்குவான்னு வா சோகமா. இந்த பொருளை நான் விற்க போய் அவங்களை ஏமாத்துறேன்னு நினைச்சுதான் அந்த ஆளுங்க அட்டாக் பண்ண வந்தாங்கன்னு சொல்லுவோம். இங்க இருக்கிற எல்லாமே ஹவுஸ் ஹோல்ட் டூல்ஸா தான் இருக்கு, ஃபார்மிங் டூல்ஸும் இருக்கா நம்ம ஹீரோ பார்க்கவும் நானும் ஃபார்மிங் பண்ணுவேன் நம்ம ஹீரோ சொல்றேன். கையை காட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கையை பார்த்துட்டு உங்களுக்கு ஏற்ற ப்ராடக்ட்டை இப்பவே ரெடி பண்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு சீப்பான அயன் மெட்டீரியலை தான் அவன் எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறா. பட் அவளோட ஸ்கில் சூப்பர் ஃபோர்ஜ் அப்படிங்கிறத யூஸ் பண்ணுவோம். சாதாரண அந்த அயன் மெட்டீரியல் கூட ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கு. நம்ம ஹீரோக்காக இப்ப அவ ஒரு சிசரை செஞ்சு கொடுக்குற. ஃபினிஷிங் டச்சா அவளோட சிக்னேச்சரையும் அந்த இடத்துல வந்து மார்க் பண்ற. பார்க்க சூப்பரா இருக்கே, என் கைக்கு பர்ஃபெக்டா பிறந்ததே நம்ம ஹீரோ பார்க்கறோம். இந்த கட்டையை கட் பண்ணு அப்படின்னு வா கொடுக்குவோம். அதை எப்படி முடியும் நம்ம ஹீரோ கட் பண்ணி பார்த்தா ஈஸியா கட் ஆகுது. இது ஒரு சிசர் ஸ்வாட் இல்லங்கிறதுனால ஸ்வாட் கார்டு ஸ்கில் ஆக்டிவேட் ஆயிருக்காது. இந்த சிசர் தான் அவ்வளோ ஷார்ப்பா நம்ம ஹீரோ பாக்குறான். எதுனாலும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட்ல பண்ணலாம் அப்படின்னு மோனிகா சொன்னா எனக்கு ஒரு ஸ்வாடை செய்ய அல்டிமேட் ஸ்வாடா அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும் என்னால முடியாதுன்னு வா சொல்லவும் நீயும் ஹோலி சிஸ்டர் பக்கமா நம்ம ஹீரோ கேட்டா இல்ல நான் வெப்பன்ஸையே மேக் பண்ண மாட்டேன், உன் ஸ்வாட் உடஞ்சிருக்கும் போதே தெரியும் நீ அதை கேட்டுதான் அந்த இடத்துக்கு வருவேன்னு, அப்படி என் ப்ராடக்ட்ஸை பார்த்தா நீ வாங்குவேன்னு நினைச்சுதான் கூட்டிட்டு வந்தேன்னு வா சொல்லவும் பட் போல்ட் ஒர்க் ஷாப்ல ஸ்வாட் செய்வாங்கன்னு சொல்லி தானே அனுப்புனாங்க நம்ம ஹீரோ கேட்கறான். அது என்னோட கடை இல்ல எய்த்தால இருக்கிற கடையை சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவ சொல்றா. பார்த்தா அதுவோ போல்ட் ஒர்க் ஷாப் தான். அந்த இடத்துக்கு மோனிகா அவனை கூட்டிட்டு போறா. நிறைய வெப்பன்ஸ் ஆர்டர் இவங்களுக்கு இருக்குது போல, எல்லாரும் ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பா இவருக்கு ஸ்வாட் தேவன் மோனிகா சொன்னா என்னதான் அப்பாவா நம்ம ஹீரோ ஷாக் ஆகுறான்.
உன் கஸ்டமரை சாட்டிஸ்ஃபை பண்ணலன்னு என்கிட்ட கொண்டு வந்துட்டியா, என்னால் முடியாத, ஆல்ரெடி நிறைய ஒர்க் இருக்கு அப்படின்னு உங்க அப்பா சொல்றாரு. உங்ககிட்ட வந்து கேட்டா பாரு அப்படின்னு சொல்லி அவ கோச்சுக்கிட்டு போற. வேலையை டிஸ்டர்ப் பண்ணதுக்கு சாரி காய்ஸ்னு மத்தவங்கிட்ட சொல்லிட்டு அவ கிளம்புறா.
அடுத்த
ஆறு மாசத்துக்கு டைட் ஆர்டர் இருக்கு, ஸ்வாடை செய்ய முடியாதுன்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. ஒர்க் ஷாப்ல வேலை பார்க்குற இவால்னு ஒருத்தர் நம்ம ஹீரோட்ட வந்து பேசுறான். நீங்க கிரவுஸ் கூட ஃபைட் பண்ணப்போ நான் நேர்ல இருந்து பார்த்தா அப்பல இருந்து நான் உங்களுக்கு ஃபேன் ஆயிட்டேன். ஹோலி சிஸ்டர் பக்கம் இல்லாதது என் பாஸும் மோனிகாவும் மட்டும்தான். இந்த இடத்துல கேட்டாலும் உங்களுக்கு ஹெல்ப் கிடைக்காது அப்படின்னு அவன் சொல்றான். மோனிகாவும் அவங்க அப்பாவும் ஏன் ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நம்ம ஹீரோ கேட்டா, மோனிகா சூப்பர் ஃபோர்ஸ் ஸ்கில்னால அவ ரொம்பவே ஃபேமஸா இருந்தா. ஆறு மாசத்துக்கு முன்னாடி என் பாஸோட அம்மா இறந்து போயிட்டாங்க.
ஆ சிட்டிக்கு
வெளியே திருடங்க அட்டாக் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு கைது பண்ணியாச்சு. பட் அவங்க கிட்ட இருந்த வெப்பனை பார்க்கும்போது மோனிகாவோட சிக்னேச்சர் அதுல இருந்திருக்கு.
ஆ
ஆப்வியஸ்லி மிஸ் மோனிகாவுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லதான். பட் நான் செஞ்ச வெப்பனால தான் என்னோட பாட்டி இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி மோனிகா இனிமே ஸ்வாடே செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டாங்க சொல்லவா.
அப்படின்னு
அதனால தான் பாஸுக்கும் மோனிகாவுக்கும் பிரச்சனையான்னு கேட்டா, இல்ல அதுக்கு காரணம் அவ ஏதாவது சொல்ல வரேன். பிளாக் பேர்டு மர்ச்சன்ட் குரூப்ல இருந்து ரெண்டு பேர் வராங்க.
க
சாம்டோ அப்படிங்கிற அவன் தான் இவங்களுக்கு நிறைய வெப்பன் ஆர்டர்ஸை கொடுத்துருக்கான். நீ எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு சாம்டோ நம்ம ஹீரோவை பார்க்கவும் மோனிகா அப்பா அந்த இடத்துக்கு வராரு. அடுத்த ஒரு வருஷத்துக்கு வார வாரம் எனக்கு இவ்வளவு வெப்பன் வேணும் அப்படின்னு சொல்லவோ, இதெல்லாம் ரொம்ப அதிகம் அப்படின்னு சொன்னா இவர் பொண்ணுகிட்ட தான் அந்த லெஜெண்டரி ஸ்கில் இருக்கே, அவளை யூஸ் பண்ணி ஸ்வாடை செய்ய வைப்போம். அவ ஸ்வாடு செய்ய மாட்டேன்னு சொன்னா ஃபோர்ஸ் பண்ணி பண்ண வைப்போம். குவாலிட்டி மெட்டீரியல்லே அவளால சூப்பரான ஸ்வாடெல்லாம் செய்ய முடியும்ல அப்படின்னு சொல்லி அவங்க மிரட்ட பண்ண முடியாதுன்னு சொல்லலையே, கான்ட்ராக்டை கொண்டாங்க நான் சைன் போடுறேன்னு மோனிகா அப்பா அவளுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு ஒத்துக்கிறாரு.
டமோ
தப்பான ஆளுங்களுக்கு தன்னோட அப்பா வெப்பனை செஞ்சு கொடுக்காருந்தா மோனிகாவுக்கும் அவங்க அப்பாவுக்கும் பிரச்சனை. பட் மோனிகாவை வச்சு அவனுங்க மிரட்டுறாங்கிறத மோனிகாவுக்கு தெரியாது.
ந
அவ கிட்ட இதை பத்தி சொல்லிடாத அப்படின்னு உங்க அப்பா நம்ம ஹீரோட்ட கேட்கறாரு. இப்போ நைட் நம்ம ஹீரோ மோனிகாவை போய் பாக்குறா. என்னால வெப்பனை செய்ய முடியாது அப்படின்னு வா சொல்றா. சாப்பிட போலாமா நம்ம ஹீரோ கேட்கவோ அவ்வளோ சரி அப்படின்னு சொல்றா. அயலாக்கா அவளுக்கு வழக்கு போல பிடிச்ச பீஸாவை ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாங்க. அப்ரைசல் ஸ்கில் யூஸ்ஃபுல்லா இருக்கும், ஏன் கடைக்கு வந்துருத்தியான்னு மோனிகா கேட்டா.
ட
லைட் கூட தான் நான் அட்வென்ச்சரா இருப்பேன் அப்படின்னு வா சொல்லியிருந்தா. என் உயிரை காப்பாத்தினதுக்கு நான் உங்களுக்கு எதுவும் பண்ணல, ஸோ இது என்னோட ட்ரீட் அப்படின்னு மோனிகா சொல்றா. அப்போ சரி இன்னொரு மஷ்ரூம் பீஸா கொண்டு வாங்க நம்ம ஹீரோ கேட்கறான். அது போகவோ நிறைய ஆர்டர் பண்ணுவோம், ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருக்கிறியா அப்படின்னு மோனிகா பாக்குறா. பிளாக் பேர்டு ஆளை வச்சு வெப்பன்ஸ் எல்லாம் செய்ய சொல்றதே அந்த ஹோலி சிஸ்டர் தான்.
இது
நமக்கு பத்தாது இன்னும் நிறைய வெப்பன்ஸ் வேணும் அப்படின்னு ஹோலி சிஸ்டர் சொல்லிட்டு அந்த பையன் ஃப்ரூட் மாஸ்டர் நான் அங்க பார்த்தேன்னு சாம்டோ ரிப்போர்ட் பண்ணுவோம். அவனை என்ன பண்ண அப்படின்னு சொல்லி ஹோலி சிஸ்டர் கேட்கறா.
கூடி
சீக்கிரம் அவன் உங்களுக்கு கிடைப்பான்னு சொல்லவும் என்ன பண்ணாலும் சரி அவனை உயிரோடு தான் எனக்கு வேணும் அப்படின்னு ஹோலி சிஸ்டர் சொல்றா. ஓ சரி அப்படின்னு சாம்டாவோ கிளம்புறான். மோனிகா உன்கிட்ட கொஞ்சம் பேசலாமான்னு ஒருத்த வந்து நிக்கவும், நீ தானே எங்க அப்பா கடையில வெப்பன்ஸ் வாங்குறவன்னு பார்த்தா பின்னாடி வந்து மயக்க மருந்தை வச்சு கடத்திருந்தாங்க. இவாங்கிறவன் நம்ம ஹீரோட்ட நடந்ததை வந்து சொல்றா. மோனிகாவை கடத்திட்டாங்க, லைட் அண்டர்வுட்டை தனியா அண்டர் கிரவுண்ட் அரீனாக்கு அனுப்பி வைங்க அப்படின்னு லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. அந்த பிளாக் பேர்டு ஆளுங்களை நம்ம நம்பி இருக்க கூடாது, இப்பவே போறேன் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா வெப்பன் எடுத்துட்டு போனா நீங்க ஒன்றும் ஃபைட்டர் கிடையாதுன்னு இவால் சொல்றான். அதுக்குன்னு போலீஸ் வர வரலாம் வெயிட் பண்ண முடியாதுன்னு சொல்ல அவங்க என்ன தானே கேட்டிருக்காங்க, நான் போய் அவளை கூட்டிட்டு வர நம்ம ஹீரோ போறேன்.
அவங்க
மோனிகாவை ஒரு அண்டர் கிரவுண்ட்ல கட்டி போட்டு வச்சிருக்காங்க. இப்போ மோனிகாவும் கண் முழிக்கிற, என்ன எதுக்கு கடத்திருக்கீங்க என்ன பண்ண போறீங்கன்னு கேட்கவும், நீ ஜஸ்ட் பைட் தான் கவலைப்படாத, எங்களுக்கு தேவை அந்த ஃப்ரூட் மாஸ்டர் லைட், நீ இங்கே இருந்து வெப்பன்ஸை மட்டும் தான் பண்ண போற அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போதே நம்ம ஹீரோ கதை உடச்சிட்டு உள்ள வரான்.
தான்
உன் ஸ்கில்ஸை பத்தி எனக்கு தெரியும்டா, பட் நீ எவ்வளவு பெரிய அட்வென்ச்சரா இருந்தாலும் நாங்க இத்தனை பேர் இருக்கோம், அது போகன்னு ஒரு பீஸ்ட் அவனுங்க திறந்து விடுறாங்க.
கால
சிஎம்ல பெரிய பெரிய அட்வென்ச்சரஸ் அந்த பீஸ்ட் கொண்டிருக்க அப்படின்னு அவங்க சொன்னா என்னை பத்தி கவலைப்படாத நீ ஓடுன்னு மோனிகா சொல்றா.
என்ன
சிம்பிளா ஸ்லீப் பிக்ஸியை யூஸ் பண்ணி எல்லாரையும் நம்ம ஹீரோ ஒரே நேரத்தில் தூங்க வச்சிருந்தான். அந்த கடத்தல்காரன் நல்லா கொரட்டை விட்டு இப்போ தூங்கிட்டு இருக்கான். தேவையில்லாம கிட்னாப் பண்ணி டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்கடா அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு அவ ரிலீஸ் பண்ணி விடவும் இப்போ ரெண்டாவது தடவை நீ என்ன காப்பாத்திருக்க அப்படின்னு சொல்லி அவ thanks சொல்றா. மோனிகாவை நம்ம ஹீரோ தூக்கிட்டு போறான். என்னாச்சுன்னு கேட்கவும் இந்த டஸ்ட் பார்க்க அழகா இருக்கேன்னு சொல்லி ஸ்லீப் பிக்ஸியோட அந்த டஸ்ட்டை ஸ்மெல் பண்ணி கீழே விழுந்து மயங்கிட்டா. சீக்கிரமே எந்திரிச்சிருவா நம்ம ஹீரோ சொல்றான். அவளை பெட்ல போட அவ வீட்டுக்கு நம்ம ஹீரோவை கூட்டிட்டு போனா ஹே கிட் இல்ல லைட் அண்டர்வுட் ரொம்பவே thanks அப்படின்னு அவங்க அப்பா சொல்றாரு. இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. ஸோ அந்த ஹோலி சிஸ்டருக்கு சப்போர்ட் பண்ற யாரும் நம்ம ஹீரோக்கு ஸ்வாடை செஞ்சு கொடுக்கல. அண்ட் ஹோலி சிஸ்டர் எதிர்க்கிறவங்க பிளாக் பேர்ட் அப்படிங்கிற ஒரு மெர்ச்சன்ட்டை வச்சு ஹோலி சிஸ்டர் தான் அதிகமான வெப்பன்ஸ் அவங்க கிட்ட இருந்து செய்ய வச்சு வாங்கிட்டு இருக்கா.
அந்த.
என்னதான் நடக்குது அப்படிங்கிறத போக போக இருக்கிற எபிசோட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.